அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
இங்கே கவுந்தப்படி பெருந்தலையூர்லேருந்து வரேங்க. ஈரோடு மாவட்டம் தாங்க.
பெருந்தலையூர். சரி சரி, இங்கே ஈரோடு தான் லோக்கல்.
ஈரோடு தாங்க,
சரி ஓகே. நான் இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் மணிகண்டன் கிட்ட கண்ணு மாடு ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாங்க.
இது என்ன கெடாரி கண்ணுங்களா காளைக்கண்ணா?
இது காலக்கண்ணுங்க.
காளைக்கண்ணு. நல்லா வெள்ளிக்கண்ணில் சேர்ற அருமையான காளைக்கண்ணு.
ஆமாம்
பார்க்குற நல்லா செவல சட்டையில் ஜம்முன்னு இருக்கு. இப்போ வந்து வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா? கான்டாக்ட் பண்ணிட்டு
ஆமாங்க, வீடியோ பார்த்து தான் வந்தேங்க.
வீடியோ பார்த்துட்டு எத்தனை நாளாக அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க. நாங்கள் 2 வருஷமாக ஃபாலோ பண்ணுறோங்க.
2 வருஷமா.
ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் மாடு வாங்குறேங்க.
இதான் ஃபர்ஸ்ட் மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, அங்கேருந்து இங்கே வந்து வாங்கியிருக்கீங்க. சந்தை எப்படி இருக்குங்க இன்னைக்கு?
சந்தை ஒரு எங்களுக்கு அதிகமாக கொடுத்து வாங்குன மாதிரி தெரிஞ்சேன். ஆனால் எல்லாம் சுற்றி பார்க்கும்போது இது பரவாயில்லையா தெரியுதுங்க.
இது பரவாயில்லையா தெரியுது. சரி ஓகே.
நல்லா இருக்கு.
இந்த கண்ணு மாடு வந்து பால் அளவு எத்தனை சொல்லியிருக்காருங்க? எத்தனை கொடுக்கும்?
அவர் 7-8 சொல்லியிருக்கிறாருங்க.
7, 8 ஒரு நாளைக்கு, ஒரு நேரத்துக்கு.
8-8 பீஸ் ஒரு நேரத்துக்குங்க. ஆமாம்,
அதாவது காலையில் 8, சாயந்தரம் 7ங்கிற மாதிரி.
காலையில் ரேட்டு. ஆமாம்
வாங்கினோடனே வந்து சீம்பால் கறந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
சீம்பால் ஆவரேஜாக எத்தனை லிட்டர் இப்போ கறந்துருப்பீங்க?
10 லிட்டர் கறந்துருக்குங்க.
10 லிட்டருக்கு பக்கமாக கறந்தாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி, அது போக இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, இன்னும் இருக்குதுங்க.
கண்ணுக்கு தேவைப்படுன்ட்டு அப்படியே விட்டுட்டாங்க. இதில் வந்து உங்களுக்கு சராசரி எத்தனை கம்மி பண்ண மாதிரி தெரியுது ரேட்டு?
சராசரி ஒரு 8 ரூபா 7 ரூபா கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க.
அவங்க 8 ரூபா. அவங்க மாட்டுக்கார சொன்னாலிருந்து எத்தனை கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு?
எங்கே நாங்கள் வாங்கக்குள்ளே 78 ரூபா 80 ரூபா சொல்லுவாங்க. இங்கே பண்ணி கொடுத்துக்கிறாரு.
7. சரி சரிங்க. சரி ஓகே. இப்போ வந்து வாங்கிட்டு போறீங்க. ஏற்கனவே மாடுகள் வச்சிருக்கீங்களா இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்களா?
ஆ, வச்சிருக்கிறேங்க வச்சிருக்கிறேங்க வச்சிருக்கேங்க.
வச்சிருக்கீங்க. என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க? நாங்கள்
நாங்கள் இந்த சீம புல்லு போடுறோங்க, வைக்கோல் போடுவோம், அப்புறம் இப்போ பீர் வேஸ்ட் போடுவோங்க.
பீர் வேஸ்ட் போட்டிருக்கீங்க. இப்போ பால் வந்து ஃபேட் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன தீவனம் கொடுக்கலாம்?
ஃபேட் அதிகமாக வேணும் அப்படின்னா பருத்தி கொட்டை ஏதாவது கொடுத்தா தான் வருங்க. நாங்கள் பருத்தி கொட்டை யூஸ் பண்ணுறதில்ல, ஆவின் பாலுக்கு தான் ஊற்றுறதுனால அப்படியே அதிக பால் வந்தால் போதும் அப்படின்னு.
சரி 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 ஓகே. நான் இப்போ இந்த மாடு வந்து எப்படி மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா?
ஆ, இப்போ
ஏன்னா சந்தையில நிறைய மாடுகள் வரும், நிறைய பார்த்துருப்பீங்க.
இல்லை இல்லை, நல்லா இருக்கு.
எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க?
ஒரே ஃபஸ்ட் மாடு பார்த்தா ஃபஸ்ட் மாடே ஓகே பண்ணிட்டாருங்க.
ஃபர்ஸ்ட் மாடே ஓகே ஆயிருச்சு.
ஆமாங்க
சரி சரி. வாங்கினோடனே உடனே அனுப்ப மாட்டார், கொஞ்ச நேரம் வச்சிருந்து செக் பண்ணி கறந்தெல்லாம் பார்த்துட்டு தான் அனுப்புவாங்க.
ஆமாம்மா, எல்லாம் செக் பண்ணி பார்த்து தான் கொடுக்குறாருங்க.
4 காம்பளையும் நல்லா பால் வந்துட்டு இருக்குங்களா?
ஆ, நல்லா வருதுங்க.
சரி ஓகே, கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
சரி, ஓகே.
பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ, ரொம்ப நன்றிங்க.
உங்கள் பேருங்க?
தங்கவேல். தங்கவேல்.
தங்கவேல்.
ஆமாங்க.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. அவ்வளோதான், வேறு எதுவும்.